ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப போர் அடிச்சிச்சு. இந்த சம்மர் லீவில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போனால் எதுவும் தெரியாது. இப்போ எல்லாருமே வீட்டிலே இருக்கிறதுனால சரி என்ன செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாமே நாங்கள் வந்து பிளான் பண்ணி சரி ஃபைனலாக வந்து தந்தூரி செய்யலான்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் காசு கலெக்ட் பண்ணி என்ன பண்ணோன்னா, நாங்கள் ஒரு வந்து ஃபுல் கோழி வந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதுக்கு மசாலா எல்லாமே போட்டுட்டோம். என்னென்ன மசாலானா உப்பு, தயிர், காரத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் வந்து அதை நல்லா வந்து ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா, இதை சுட்டு எடுக்கணும்ல, அதனால் நெ நெருப்பு தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு ஒரு கம்பி உள்ளே வந்து அந்த கோழியை போட்டு இந்த சைடு கொஞ்சம் இந்த சைடு கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி திருப்பி திருப்பி வேக வச்சதுக்கப்புறம் தந்தூரி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது போல் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருப்பி விட்டு ஃபைனலாக வந்து நாங்கள் தந்தூரி செஞ்சிட்டோம். தந்தூரி செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு டெக்கரேஷனுக்காக வந்து ஆனியன் கொஞ்சமாக கட் பண்ணியிருந்தோம். ஆனியன் கட் பண்ணுறதுக்குள்ளே இது வந்து அந்த தந்தூரி வந்து ஃபுல்லாக வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, ஆனியன் வந்து அது மேலெலாம் போட்டு டெக்கரேஷனுக்காக சும்மா வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணோம், அதான் செஞ்சு முடிச்சாச்சு, சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாருமே என்ன சொன்னாங்க, அக்கா டேஸ்ட் நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொன்னானுங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சம்மர் டேஸில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன போடலாம் அப்படின்றதும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.